ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, டே டூ லைஃப்பில் நம்மளுக்கு யூஸ் ஆகிற வேர்ட்ஸ் தான். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு டே டூ லைஃப்பில் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முடியும் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம் இல்லைங்களா? இங்கிலீஷில் can, I can do that அப்படின்னு சொல்கிறதுக்கு, அதாவது கேன் முடியும் அப்படின்றதுக்கு கன்னடாவில் சாத்தியா, சாத்தியா ஓகேங்களா? இது வந்து சாத்தியான்றது ரிட்டன் ஃபார்ம். நம்ம வந்து பேச்சு வழக்கில் ஆகுத்தே அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ஆகுத்தே இது ரெண்டுமே முடியும் அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு. நம்ம வந்து இதை சென்டென்ஸில் பார்க்கும்போது, எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். முடியாது அப்படின்றதுக்கு முடியாது, I can't do that, முடியாது, காண்ட் அப்படின்றதுக்கு சாத்தியவில்லா, அதாவது முடியுன்றதுக்கு சாத்தியா, முடியாதுன்றதுக்கு சாத்தியவில்லா, முடியுன்றதுக்கு ஆகுத்தே, முடியாதுன்றதுக்கு ஆகலா. ஆகலான்றது வந்து நம்ம பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணுறது. இப்போ பாருங்கள், நான் செய்ய முடியாது அல்லது என்னால் செய்ய முடியாது, நான் செய்ய என்ன என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா நான் செய்ய முடியாது அப்படின்ற இந்த மீனிங்கில் வர வேர்ட் சென்டென்ஸை வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா, நானும் ಮಾಡುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ, ನಾನು ಮಾಡುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ, ನನಗೆ ಮಾಡುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲனா என்னால் செய்ய முடியாது. இதுவே பேச்சு வழக்கில் நானும் ಮಾಡುವುದಕ್ಕேன்றதை வந்து ಮಾಡಕ್ಕೆ ಆಗಲ್ಲ, ನನಗೆ என்னால்ன்றதுக்கு ನನಗೆ ಮಾಡಕ್ಕೆ ಆಗಲ್ಲ. ಮಾಡಕ್ಕೆ வந்து பேச்சு வழக்கு, ப்ளூவில் வர்றது வந்து பேச்சு வழக்கில் நம்ம சொல்கிறது. நெக்ஸ்ட் வந்து நான் வருவதற்கு முடியவில்லை, என்னால் வர்றதுக்கு முடியலை அப்படின்றதுக்கு நானும் ಬರುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ, ನನಗೆ ಬರುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ அப்படின்னா என்னால் வர முடியல, நான் நான் வர முடியல அப்படின்னு. இதுவே பேச்சு வழக்கில் நம்ம எப்படி சொல்லலாம்? நானும் பரக்கே ஆகலா, ನನಗೆ ಬರಕ್ಕೆ ಆಗலான்னு பேச்சு வழக்கில் சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நான் போவதற்கு முடியலை, நான் போகிறதுக்கு முடியலை அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம் இல்லைங்களா? நான் போவது போவதற்கு முடியலை, என்னால் போக முடியலை அப்படின்னு சொல்கிற சென்டென்ஸ்க்கு ನಾನು ಹೋಗುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ, ನನಗೆ ಹೋಗುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ. நான் ಹೋಗುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲனா நான் போகிறதுக்கு முடியல, ನನಗೆ ಹೋಗುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲனா நான் என்னால் போக முடியல அப்படின்னு. இதை வந்து பேச்சு வழக்கில் எப்படி சொல்லலாம்? நானும் ಹೋಗಕ್ಕೆ ಆಗಲ್ಲ. ಹೋಗುವುದಕ್ಕೆ வந்து ಹೋಗಕ್ಕேவா மாறுது. ನನಗೆ ಹೋಗಕ್ಕೆ ಆಗಲ್ಲ அப்படின்னுட்டு நம்ம வந்து பேச்சு வழக்கில் சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து நான் செல் சொல்ல முடியலை, என்னால் சொல்ல முடியலை அப்படின்றதுக்கு நானும் ಹೇಳುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ. என்னால் சொல்ல முடியலன்றதுக்கு ನನಗೆ ಹೇಳುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಿಲ್ಲ. இதை வந்து நம்ம பேச்சு வழக்கில் எப்படி சொல்லலாம்னா ನಾನು ಹೇಳಕ್ಕೆ ಆಗಲ್ಲ, ನನಗೆ ಹೇಳಕ್ಕೆ ಆಗಲ್ಲ அப்படின்னுட்டு பேச்சு வழக்கில் சொல்லலாம். ಹೇಳುವುದಕ್ಕேன்றதை ಹೇಳಕ್ಕೆ அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ಹೋಗலா அப்படின்னா will not go, அதாவது ஃப்யூச்சரில் நான் போக முடியலைன்னு சொல்கிறதுக்கு ಹೋಗலா. ಹೋகுனா என்ன? போ. அப்போ ಹೋಗலானா போக முடியல, நம்மளை வச்சு சொல்கிறதுக்கு இங்கே எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம் சென்டென்ஸில். நான் போக மாட்டேன் அல்ல அல்லது போக முடியலை, ஃப்யூச்சரில் போக முடியலை அப்படின்றத நானும் ಹೋಗலா அப்படின்னு சொல்லலாம். நான் வீட்டுக்கு போகலை, போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நானும் மனைகே ಹೋಗலா. நானும் மனைகே ಹೋಗலான்னா நான் வீட்டுக்கு போக மாட்டேன். நானும் மனைகே ಹೋಗலா. நான் கல்யாணத்திற்கு போக மாட்டேன் அப்படின்றதுக்கு நானும் கல்யாணம், அதாவது திருமணம், நம்ம தமிழில் சொல்லணுன்னா எழுத்து வழக்கில் திருமணம் இல்லைங்களா? ஸோ நானும் மதுவேகே ಹೋಗலா. மது அப்படின்னா கல்யாணம். ஸோ நானும் மதுவேகே ಹೋகலான்னா நான் கல்யாணத்திற்கு போக மாட்டேன், போக முடியல அப்படின்ற ஒரு. நெக்ஸ்ட் வந்து ஏன் போகலை அப்படின்னு கேட்குறாங்கன்னா, ஏன் போகலை அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அதுக்கு வந்து யாக்கே ಹೋಗலா, இந்த ப்ராக்கெட்டில் ஏகே போட்டிருக்கோம் பாருங்க. இ வந்து ஏ சவுண்ட் இல்லைங்களா? ஏகேன்றதுக்கு வந்து ரிட்டன் ஃபார்ம், ஏகேனா ரிட்டன் ஃபார்ம், யாக்கேனா நம்ம ஸ்போக்கன் ஃபார்மில் கேட்குறது. ஏன்றதுக்கு யாக்கே ஹோகலா அப்படின்னு கேட்கலாம். ஏகேன்றது ரிட்டன் ஃபார்ம். ஏன்னா எனக்கு மனசு இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா இந்த ஏன் என்றால்ன்றதுக்கு வந்து யாக்கேந்திரே, இந்த ஏகேந்திரேன்றது வந்து ப்ராக்கெட்டில் இருக்கிறது ரிட்டன் ஃபார்ம். நம்ம பேசும்போது யாக்கேந்திரே ನನಗೆ மனசு இல்லா, அதாவது மனசு இல்லை, மனசுன்றதுக்கு கன்னடாலேயும் மனசு தான், இல்லைன்றதுக்கு இல்லா. யாக்கேந்திரே ನನಗೆ மனசு இல்லா. ஏகேந்திரேன்றது கரெக்ட் தான். ரிட்டன் ஃபார்மில் ஏகேந்திரே ನನಗೆ மனசு இல்லா அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாக்கேந்திரே ஆல்சோ கரெக்ட் தான். ஏனென்றால் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, சில வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறோன்னா ஏனென்றால்னா நம்ம என்ன பார்த்தோம்? யாக்கேந்திரே. ஸோ ಯಾಕೆಂದರೆ
ಯಾಕೆಂದರೆ.
ನನಗೆ ಏನು ಕೆಲಸ ಇದೆ. அதே மாதிரி கரெக்ட் ஸ்போக்கனில் நம்ம சொல்லும்போது யாக்கேந்திரே, அதாவது கேஏஎன் போட்டுக்கலாம், கேஇஎன் வர இடத்துல யாக்கேந்திரே ನನಗ್ ಮನಸ್ಸಿಲ್ಲ, ನನಗೆ ಕೆಲಸ ಇದೆ, ನನಗೆ ಏನು ಕೆಲಸ ಇದೆ அது மாதிரி சொல்லலாம். யாக்கெந்திரே ನನಗேன்றதை ನನகுன்னு சொல்லலாம் ஷார்ட் ஃபார்மில். நெக்ஸ்ட் வந்து ஏனென்றால் என்கிட்ட நேரம் இல்லை அப்படின்ற ஒரு ரீசன் நம்ம வந்து சொல்கிறோன்னு வச்சுக்கினா, ஏன்னா என்கிட்ட டைம் இல்லை, ஏன்னா என்கிட்ட நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறோன்னா இந்த ஏனென்றால்ன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும் யாக்கேந்திரே நன் அத்ரானா என்னிடம், நேரம் இல்லைன்றதுக்கு சமயா இல்லா, நேரம்ன்றதுக்கு சமயா இல்லா, யாக்கந்திரே நன்னத்ரா டைம் இல்லா அப்படின்னு சொல்லலாம். ஸோ டைம்க்கு நேரத்துக்கு சமயா அப்படின்னு சொல்கிறான். பேகாந்திரே அப்படின்னா வேண்டும் என்றால், பேகாத்ரே அப்படின்னு சொல்லலாம், பேகாந்திரே அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வேண்டும் என்றால் போங்க அப்படின்னு சொல்கிறோன்னா, இல்லைனா நீ வேணும்னா போ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு நிமகே பேகாத்ரே ஹோகி. நிமகேன்னும் போது ரெஸ்பெக்டாக சொல்கிறது, அல்லது நீவு பேகாத்ரே ஓகி, நீவுன்னா நீங்கள் வேணும்னா போங்கன்றதுக்கு நீவு பேகாத்ரே ஹோகி அப்படி சொல்லலாம். நீங்கள் வேணும்னா சாப்பிடுங்க, இப்போ எனக்கு வேணாம் நீங்கள் வேணும்னா சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோன்னா நீங்கன்றதுக்கு நீவு, வேண்டும் என்றால்ன்றதுக்கு பேகாதரே பேகாந்தரே ரெண்டுமே கரெக்ட் தான். பேகாதரே தின்னி சாப்பிடுங்கன்றதுக்கு ரெஸ்பெக்டாக தின்னி, தின்றியும் சொல்லலாம் தின்னியும் சொல்லலாம், ரெண்டுமே ரெஸ்பெக்டாக நம்ம சொல்கிறது தான். நீ வேணும்னா நீங்கள் வேணும்னா வாங்க, நான் வரல நீங்கள் வேணும்னா வாங்க அப்படின்னு சொல்கிறோன்னா ನೀವು ಬೇಕಾದರೆ ಬನ್ನಿ, ನೀವು ಬೇಕಾದರೆ ಬನ್ನಿ அப்படின்னா பன்னின்றதுக்கு பன்னினா வாங்கன்னு அர்த்தம், நீவுன்னா நீங்கள், ಬೇಕಾதரேனா வேணும்னா, நீ வேணும்னா பாடு அப்படின்னு சொல்கிறோன்னா நீனும் சாரி இங்கே நீங்கள் இல்லை நீ, நீன்றதுக்கு நீனும், வேணும்னான்றதுக்கு ಬೇಕಾದರೆ ಹಾಡು, பாடுன்றதுக்கு ಹಾಡು. ஸோ ಬೇಕಾದರೆ ಬೇಕಾಂದರೆ ரெண்டுமே ஒன்று தான். ಬೇಕಾದರೇனா if you want அப்படின்ற மீனிங். அதே மாதிரி ஹாடுன்னா பாடு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, பாடுன்ற அர்த்தம் தான். நீனு ಬೇಕಾದರೆ ಹಾಡು, இதே ரெஸ்பெக்டாக சொல்லணுன்னா நீவு ಬೇಕಾದರೆ ಹಾಡಿ. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, முடியும் முடியாதது, அதாவது முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சாத்தியா அல்லது ஆகுத்தே, முடியாதுன்றதுக்கு சாத்தியவில்லா அல்லது ஆகலா, ஏன் அப்படின்னு கேட்குறதுக்கு யாக்கே, யாக்கேன்னும் போது அது வந்து ஸ்போக்கன் ஃபார்ம், ஏகேன்னும் போது Return form. அதே மாதிரி ஏன் என்றால், ஏன் என்றால்ன்றதை நம்ம தமிழ் பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம்? ஏனா அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அது மாதிரி யாக்கந்திரே, யாக்கந்திரே அல்லது ஏகேந்திரே, இது ரெண்டுமே கரெக்ட் தான். யாக்கேந்திரேன்றதை வந்து நம்ம அதிகமாக ஸ்போக்கனில் யூஸ் பண்ணுவோம், யாக்கேந்திரே. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வேண்டும் என்றால், if you want means, உனக்கு வேணும்னா நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். அது மாதிரி வேணும்னா அப்படின்றதுக்கு பேகாந்தரே அல்லது பேகாதரே, இது ரெண்டுமே கரெக்ட் தான். நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பேகாதரேவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேகாந்தரே அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய இஷ்டம்தான். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து எல்லாமே எதனா ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும் கன்னடாவில். ஸோ வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதை நிறுத்திடாதீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.